Simply Divine Music சீரீஸ்ல இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது ஹரிவராசனம். எட்டு சரணங்கள் கொண்ட அஷ்டக வடிவத்துல அமைக்கப்பட்ட இந்த பாடலை எழுதினவர் கேரளாவை சேர்ந்தவர் இல்ல, நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த கும்பக்குடி குளத்தூர் ஐயர். ஐயப்ப நடை சார்த்தும் நேரத்துல இசைக்கப்படுற இந்த பாடலை உறக்கப்பாட்டுன்னு கேரளாவுல சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் வருஷம் சபரிமலையில ஒரு விசித்திரமான தீ விபத்து ஏற்படுது. அந்த விபத்துக்கு பிறகு மறுபடியும் கோயில் புனரமைக்கப்பட்டது. தினமும் மேல் சாந்தியும் அந்த கோயிலை சேர்ந்த மத்தவங்களும் ஹரிவராசனம் பாடலை அவங்களே பாடியபடிதான் ஒவ்வொரு விளக்காக அணைச்சுக்கிட்டே கதவுகளையும் சாத்திக்கிட்டு வருவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாவது வருஷத்துல ஐயப்பனுடைய சரித்திரத்தை சுவாமி ஐயப்பன் ஒரு படமாக எடுத்தாங்க. இதுல அந்த ஹரிவராசனம் பாடல் இடம்பெற்று அதுக்கு தேவராஜன் மாஸ்டர் மத்தியமாவதி ராகத்துல மியூசிக் போடுறாரு. ஜேசுதாஸ் அவர்கள் பாடிய அந்த பாடல் கேரளாவுல ஒரு புதிய இசை சகாப்தத்தையே படைச்சது. அந்த பாப்புலாரிட்டியை பார்த்த தேவசம் போர்டு மேல் சாந்திகளே பாடுறதுக்கு பதிலா ஜேசுதாசுடைய பாடலை ஐயப்பனின் உறக்க பாட்டாக லவுட் ஸ்பீக்கர்ல வச்சு சன்னிதானத்தை தினமும் மூடலான்னு முடிவு பண்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் சுமார் அரை நூற்றாண்டுகளாக பிறப்பால் கிறிஸ்துவரான ஜேசுதாசன் ஹரிவராசனத்தை கேட்டுக்கொண்டுதான் சின்முத்திரையிலே அமர்ந்திருக்கும் யோக பரம்பொருளான ஐயப்பன் உறங்கச் செல்கின்றான்.